வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Avanti Feeds. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஆரம்பத்தில் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். இவங்க அக்ரிகல்ச்சரல் செக்டர், அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறது தவிர்க்க முடியாதது. அந்த புரிதலோடு நம்ம இந்த ஸ்டாக்கை அப்ரோச் பண்ணுவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 825ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 722 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் 1.3ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத தவிர்க்க முடியாது. ட்ரெண்ட்லைனில் ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இவங்க வந்து 2026க்கு வந்து ஃப்ளாட்டாக தான் ரெவென்யூ எதிர்பார்க்குறாங்க. அதில் வந்து ஒரு க்ரோத்துக்குன்னு இல்லை, ஃப்ளாட்டாக எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரியான சூழலில் இவங்க வந்து கம்பெனி வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸை பீட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க கையை உடச்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி, இல்லாட்டி சைடு வேஸோ இல்லாட்டி கரெக்ஷனோ இது லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இபிஎஸ் வந்து 3.2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத நம்ம பார்ப்போம். இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு பெர்ஃபார்மன்சஸ், ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 18.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 18.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 48.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 5.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 9.92 இருக்கு. இதை நம்ம வந்து மாடரேட்லி ஹை அப்படிங்கிற லெவலுக்குள்ள நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 12 ரூபாய்க்கு மேலே கூடி 38 ரூபாய் 80 பைசான் இருக்கு. இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருச்சு. 26ங்கிற லெவல்ல 20ங்கிற லெவல்ல சுத்திக்கிட்டு இருந்ததை 30ங்கிற லெவலை தாண்டி கொண்டு போயிட்டு இருக்கு. இது சப்சிக்வெண்ட்டாக மாத்திரம் அப்சைட் க்ரோத் இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தாங்கன்னா சூப்பராக இது மேலே பிரேக் அவுட் கொடுத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 45.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 8.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நார்மலாக இப்போ வந்து அக்ரிகல்ச்சரல் செக்டாரில் கொஞ்சம் ஃபோக்கஸ் கூட வந்திருக்கிறதுனால மைட் பி இந்த வருஷத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத நம்ம பார்ப்போம். Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 35 கோடி 30 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 15 கோடி 15 16 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 1 ரூபா 20 பைசா கூடி 11 ரூபா 10 பைசான்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்த்தோம்னா 38.8 இருக்கு. இந்த வருஷம் இந்த 4 குவார்டர் நம்ம பார்க்கும்போது இவன் ஜூன் மாசம் செப்டம்பர் மாசத்துல இருந்து பார்த்தோம்னாக்க 30ங்கிறத பிரேக் அவுட் பண்ணி இவன் 35 இப்போ 38ன்னு இருக்கிறான். சப்சிக்வெண்டா இவங்க வந்து இதே மாதிரியே குரோத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணினாங்கன்னா இது நமக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பேட்டர்ன் ஏதாவது செட் ஆயிருக்கான்னு பார்க்குறோம். மார்ச் மாசம் 2024ல மார்ச்சை காட்டிலும் ஜூன் மாசம் கூட எடுத்திருக்கிறான். ஃபர்ஸ்ட் குவார்டர்ல கூட எடுத்திருக்கிறான். 2023லயும் மார்ச்சை காட்டிலும் ஜூன் மாசத்துக்கு கூட எடுத்திருக்கிறான். ஆனா 2022ல அந்த ஹைபாத்திசிஸ் வந்து சப்போர்ட் பண்ணல. ஸோ இப்போ 2023 24ல வந்து மார்ச்சை காட்டிலும் ஜூன் பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் கூட வர்றதுனால இதே மாதிரி 2025லயும் பெர்ஃபார்ம் பண்ணினாங்கன்னா இவங்க இப்போ இருக்கக்கூடிய கரெக்டிவ் ட்ரெண்ட்ல ஓரளவுல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே மாதிரியே இவன் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 23% 30% பிரேக் அவுட் கொடுத்து மேலே கொண்டு போனா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து நமக்கு வந்து பிரேக் அவுட் கொடுத்து நல்ல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.24% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 8.05% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பர். இதையும் நம்ம வந்து பார்க்கணும். எஃப்ஐஎஸும் சரி எம்எஃப்பும் சரி ரெண்டு பேருமே குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதுல எஃப்ஐஎஸ் வந்து பெரிய லெவல்லையே அவங்க வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள எடுத்துக்கணும். இப்போ இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது book value 205, fair price 423, current price வந்து 722, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.7 அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துக்குள்ளேயே இவன் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினான்னா எவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ரஃப் கால்குலேஷன் போடுவோம். இப்போ புக் வேல்யூக்கு ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் 5ன்னு ஒரு ரெசிஸ்டன்ஸ் வைப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல அசியூம் பண்ணுவோம், 5ங்கிற ரெசிஸ்டன்ஸை அசியூம் பண்ணுவோம். இப்போ 5ன்னு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 1025 அப்படின்னு வரும். இந்த புக் வேல்யூ 5ஆல மல்டிபிள் பண்ணும்போது 1025. இது ஒரு அசம்ஷன், ஒரு ரேட் வந்து அசம் பண்றோம். இப்போ ஃபேர் ப்ரைஸ் நமக்கு 423 இருக்கு. அப்போ அந்த ஃபேர் ப்ரைஸுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தூரம் ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா 1, 1.5, 2.5. இவன் சப்சிக்வெண்ட்டாக இவன் நல்லா பிரசன்ட், அதாவது ரிசல்ட் நல்லா தூக்கி கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா, சப்போஸ் இது 2.5க்கு நோக்கி மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த 423 இன்டூ 2 அடுத்த குவார்ட்டருக்கு அது ஃபேர் ப்ரைஸ் கூடவும் செய்யலாம். அப்படி கூட வந்துச்சுன்னா அந்த வேல்யூ நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய வேல்யூல 423 இன்டூ 2.5 அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இது 1057ன்னு வருது. அப்ப நமக்கு புக் வேல்யூ பிரகாரம் 1025, ஃபேர் ப்ரைஸ் 2.5ன்னு வந்தது அப்படின்னு சொன்னா 1057. இந்த ரெண்டு ரேஞ்சை வந்து ஒரு அசம்ஷன்ல போட்டுக்கிறோம். அதிரி புதிரியா சூப்பர் ரிசல்ட் கொடுத்தான்னா சரி. இப்போ வந்து இவன் எங்க சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1.5 ஃபேர் ப்ரைஸோட 1.5ல சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபேர் ப்ரைஸோடைய 1ல சப்போர்ட் எடுக்கலாம். 1ல சப்போர்ட் எடுக்கிறான்னாக்க கொஞ்சம் ரிசல்ட் புவரா வந்து கீழே இறங்கினா 1ல சப்போர்ட் எடுக்கலாம்னு சொல்லலாம். இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல 1.5ல சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டை நம்ம அந்த இடத்துல இருந்து பாக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்ப 423 இன்டூ 1.5 போட்டோம்னா 634 வரைக்குமான ஒரு ரேஞ்ச் இருக்கு. இவன் 722ல இருக்கிறான். இது வேற. நம்ம வந்து இதை பேஸ் பண்ணி ஒரு சப்போர்ட் லைனை நம்ம வரைஞ்சி வச்சுக்கிறோம். இது ஒரு அசம்ஷன். இதுக்குள்ள இவன் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எவ்வளவு தூரம் பெர்ஃபார்ம் பண்ண போறானோ அதுக்கு பேஸ் பண்ணி தான் இது மேலேயா கீழேயாங்கிறத நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு தூரங்கிறதையும் அந்த பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் 38.76. இதை ஆவரேஜ் பண்ணும்போது 9.69ன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகிறதோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 20 பைசா கூட எடுக்கிறான். அதே சமயத்துல அந்த 20 பைசாங்கிறது 1%னு வச்சுக்கோமே, இல்லாட்டி 0.03%னு வச்சுக்கோம். அதை எலிமினேட் பண்ணிட்டு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு, ஸ்டாக்னேட் ஆகுது. அப்ப அவன் மேல எந்த இடத்துல போன குவார்டர்ல நம்ம ஹைட் ரெசிஸ்டன்ஸ் எங்க சொன்னோமோ அந்த இடத்தோட திரும்புறான். அந்த இடத்துல திரும்பும்போது கீழே வந்து கரெக்ஷன் வந்து எடுக்குது. அதே சமயத்துல இந்த இடத்துல நமக்கு பார்க்கும்போது அஃபோர்டபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்னாலையும் Q3 Q4 வந்து பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்கிற ரெண்டாவது கன்சிடரேஷன்னாலையும், மூணாவது பார்த்தோம்னா இது வந்து ஆவரேஜ் வந்து அட்லீஸ்ட் ஒரு 20 பைசா கூட இருக்கு அப்படிங்கிற மூணாவது கன்சிடரேஷன்லையும் இவன் ஒரு ஸ்டேஜில் வந்து அப்படியே சப்போர்ட் எடுத்துட்டு சைடு வேஸோ இல்லாட்டி கன்சாலிடேஷனோ வருவான். ஆக்சுவல் ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருப்பான். நம்ம வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டு எய்தர் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆவரேஜே வரலாம், இல்லை கீழே வரலாம். ஆனால் நமக்கு பேட்டர்ன் பிரகாரம் அது வந்து அந்த ஹைபாத்திசிஸ் பேட்டர்ன்ல கிடைச்சிருக்கக்கூடிய அந்த ஹைபாத்திசிஸ் ட்ரூ பிரகாரம் ஜூன் மாதம் Q4 காட்டிலும், அதாவது மார்ச் மாசத்தை காட்டிலும் கூட எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா இது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எவ்வளோ கூட எடுக்கிறானோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு இது மேலே உடச்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அந்த வகையில இவன் வந்து ஆவரேஜ் ரிசல்ட்டையே அவன் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் மெயின்டைன் ஆகுறான் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த லெவலோட அது ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 601ல இருந்து 846. அவன் போன தடவை இந்த 850 அந்த ரேஞ்சை ஓட்டி தான் வந்திருக்கிறான். இப்போ நமக்கு மிட் பாயிண்ட் 705.
இது ஒரு சப்போர்ட் பாயிண்ட். அதை விட்டுட்டான் அப்படின்னா 675, 600 அப்படிங்கிற லெவலுக்கு வருது. அதை உடைக்கிறானான்னு பார்ப்போம். அதை உடைச்சான்னா நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இந்த இப்போதைக்கு இந்த ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரேஞ்சு S1லேருந்து R1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S1 569லேருந்து 580, பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் 678லேருந்து 691, பிரேக் பாயிண்ட் 801லேருந்து 815, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் 937லேருந்து 953, R1 1088லேருந்து 1106. இப்போ இவன் இந்த குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்ப்போம். நம்ம இங்கே வந்து நமக்கு ரிசல்ட் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் எக்ஸிட் ஆக போகிறதும் ஆல்மோஸ்ட் வந்து ஈக்குவலாக இருக்குது. ஸ்டாக்னேட் ஆயிடுத்து ஒரு 20 பைசா அட்வான்டேஜ். இதனால இவன் வந்து இந்த இடத்த நமக்கு வந்து இந்த பிபியோட பாட்டம் ரேஞ்ச் வரைக்கும் சப்போர்ட் எடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். நம்ம ஒரு பேத்து நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்ராக்சிமேட்டா இவன் வந்து இந்த இடத்துல இருந்து இவன் இதை உடைச்சிட்டான். ஆக்சுவலாக இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கலாம், இல்லாட்டி இங்கேயே சப்போர்ட் எடுத்திருக்கலாம். ஆனால் இவன் இங்கே உடைச்சிட்டதுனால பிபியோட பாட்டம் ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சப்போர்ட் எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் சூப்பராக எடுத்தான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு எடுத்திருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு இது வந்து ஹைட் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். சப்போஸ் ரிசல்ட் சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னா பிபி பாட்டம் காட்டிலும் உடச்சு கீழே S1க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்னொன்று நம்ம வந்து டெக்னிக்கலாகவும் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த இடத்துல வந்து ஒரு கேப் அப் இருக்கு. இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு அப்படியே மேலே ஏறுறானான்னு பார்க்கணும். சரி, மேலே வந்து பிபியோட டாப்பை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் நம்ம இந்த இடத்துல போட்டுக்கிறோம். இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இங்கேருந்து இப்போ வந்து மேலே மூவ் ஆகுறான்னு வச்சுக்கோ. இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கிறான்னா இந்த இடம் வரைக்கும் போயிட்டு ஒரு புல் பேக்கு ட்ரெண்ட் லைன்லேயே எடுத்து சப்போர்ட் எடுத்தாங்கன்னா மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.